அவ்னி கிரியேஷன் சார்பில் குஷ்பு தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் அரண்மனை 4 திரைப்படம் இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகி இருக்கிறது.
ஏன் சார், இந்த சின்ன திரையில இருந்து தான் பெரிய திரைக்கு வந்து பெரிய ஆள் ஆனாரு சிவகார்த்திகேயன்.
அண்ணா? ஆமாண்ணா.
அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாயிட்டாரு.
ஆமாண்ணா.
அவர் இடத்த பிடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த அவரே மாதிரி பெண் வேடம் போட்டிருக்கீங்க.
இதான் ரூம்ல கேட்டீங்க, பதிலும் சொல்லிட்டேன், திருப்பி வந்து கேக்குறீங்க.
ஆமா, அதே தான் திருப்பி கேட்கிறோம். மைக் நெல்சன் படத்துலயும் அடுத்து சேர்ந்தீங்க.
என்னண்ணா?
நெல்சன் படத்துலயும் அடுத்து அவருக்கு மாதிரியே கூட்டணி இருக்கீங்க.
ஆமாண்ணா.
அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா, அவர் மாதிரி வரணும்? அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு?
இல்லைண்ணா, எனக்கு டெஃபினட்டா அங்க சொன்னதை அப்படியே நானும் சொல்லட்டுமா? சரியா. சிவான சேதுபதி அண்ணா எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அஜித் சார், விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது. என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன், வெறும் ஸ்க்ரீன்ல மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மால ஒருத்தன் ஜெயிக்கிறான், இங்கிருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்கெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது. அப்போ ஓகே, ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தா சின்சியரா அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவானன்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ சேதுவனன்ட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு, ஆக்சுவலா அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மா ஏதோ ஒரு நாள் நடந்துரும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு 1000த்துல ஒருத்தருக்கு, 10,000த்துல ஒருத்தருக்கு, லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்கு. மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்கு, ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன்.
Last two questions.
கவின்ஜி, முடிவு நீங்க பண்ணாங்க, நாங்க முடிவு பண்ணிடுறோம்.
என்ன
இல்ல, நேரம் நேரம் இல்லைன்னு பிஆர்ஓ சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு போனப்ப நேரம் எங்களுக்கு தானே அடுத்த அசைன்மெண்ட் நிறைய இருக்கு.
சரி சரி, நான் கேளுங்க, நான் கேளுங்க. ஓகே.
கவின்ஜி, ஒரு கொஸ்டின்.
ஆ
அதாவது நீங்க வந்து ஸ்டார் இந்த படம் அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவா இருந்தார் பிரசாந்த். ஸ்டார்னு படம் வந்தது, அவர் பேரும் காதல் இளவரசன். இன்னைக்கு காதல் இளவரசன் தான் எங்க கண்களுக்கு நீங்க தான் தெரியுறீங்க. அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா? அதே மாதிரி ஆணழகன்கிற படத்துல ஒரு பெண் வேடம் போட்டிருப்பார், ரொம்ப ஃபேமஸ் அந்த படம், ஓகேங்களா? அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது, அவர் மட்டும். அந்த மாதிரி ஒரு நோக்க, ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சுதான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா? என்னோட கேள்வி.
இல்லை, நான் இந்த படத்தோட இப்போ ஸ்டார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸ்டார்னா வெறுமனே அந்த ஸ்க்ரீனில் வர அது கிடையாது ஸ்டார். ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான். அது இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான். மக்கள் யாரெல்லாம் நம்ம பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறவனும் ஸ்டார் தான். ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம் லைட்டோ அது கிடைச்சிருது. ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைம் லைட்டுன்ற விஷயம் இல்லாம நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான். அவனை யாரு அங்கீகரிக்கிறது, அவனை யாரு பாராட்டுறது? ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார்.
டைரக்டர் சார், ஒரே கேள்வி, ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரையும் பாராட்டுனீங்க, அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க. ஆனா இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பேரும். நான் அந்த வரி நம்ம காதே கொடுக்க மாட்டோம்.
சார்
அந்த ஒரு வரி வந்தது பாருங்க, என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு. அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா உன் தலையை கோதி கோதி என் கைரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க. அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி, இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு, எங்கள்கிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு. ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார், நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர், அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா?
மூணு கொஸ்டின், ரெண்டு ரெண்டு மூணு. ஓகே
மூணு மூணு. ஏன்னா அடுத்து வாய்ப்பு கிடைக்காது. அடுத்து என்ன காரணம் கவினை அதையும் சொல்லுங்க.
ரைட் சார், இது ஆடியோ லான்ச் பிளான்ல இருக்கு சார். இப்பவுமே யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல. மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான். எல்லாம் நிறைய லிரிக்ஸ் இருக்காங்க சொல்லணும்னு நினைச்சேன். ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார், ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார். இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்களை வச்சிருக்கேன். இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த சிமெட்ரியா இருக்காதுன்ற ஒரு ஃபீலுக்காக பண்ணேன், வேற எதுவும் இல்லை. மூணாவது ஹரிஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார் நான். லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார், ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான். பட் ஸ்டில் அதை ஸ்போர்ட்டிவா எடுத்து சப்போர்ட்டிவா இருந்ததுக்காக ஹரிஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார். அவ்வளோதான்.
இளனுக்கு ஒரு கொஸ்டின், கவினுக்கு ஒரு கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் இளனுக்கு. இளன், நான் உண்மையாவே இது ரொம்ப அழகான மேடையா இருக்கு. ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டின ஒருத்தர் வந்து உங்க மேடையில இருக்கிறாரு, அதுவும் உங்க அப்பாவாவே இருக்கிறாரு. தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க, இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க?
அது கண்டிப்பா சார், எங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு. எங்க அப்பாவோட எங்க அப்பத்தாக்கு ஒரு ஆசை இருக்கு சார். எங்க அப்பத்தா தான் சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டே இருப்பாங்க. நான் ஒரு வேளை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பத்தாக்கு டெடிகேஷனா இருக்கும்.
ஓகே கவின், வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து லேடிஸ் கெட்டப் போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க.
Thank you.
கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கெட்டப் போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டீங்களா?
Kareena Chopra. Kareena Chopra யாருன்னு தெரியுமா?
okay, but எனக்கு சொல்லுங்க.
சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லேடி கெட்டப், அதுதான்.
ஓகே, எனக்கு
ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவானா ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவ்வை சண்முகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது.
புரியுது.
அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி. ஸோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பார்க்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடனரியா அதுல ஒண்ணு பண்ணியிருப்பாரு. நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல. அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்னு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது.
அதான் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும், கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் அறந்தாங்கி நிஷா மாதிரி இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி இருந்தது.
பரவாயில்ல, மூணாவதா ஒண்ணு இருந்துச்சு, அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியால.
வாழ்த்துக்கள்.
Santhanam reference super.
இல்ல.
நடிச்சிருக்காங்க சார், நடிச்சிருக்காங்க.
டைரக்ட் சார், ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க, பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸ் தான். ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார். எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்க நினைக்கிறீங்க?
சார், நான் ஆல்ரெடி இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் சார். சார் சொல்லவா? ஸோ ஆஸ் அன் ஆக்டரா சார், நான் ஆஸ் அன் ஆக்டரா ஒரு டாப் 5 இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவர் ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மரா ஒரு டாப் 5 இருப்பாருன்னு பிலீவ் பண்ணுறேன் சார்.
கவின் சார், ஒரு 2-3 நாளா இந்த லேடிஸ் கெட்டப்ல இருந்திருந்தீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்தது? பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்கு, என்ன ஃபீல்?
அண்ணா என்ன பயங்கர கஷ்டம் அண்ணே. நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க, அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ள குத்தும்னு நினைக்கிறேன். ஆனா காமிச்சிக்காம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு தனித்திறமை. எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படியே தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த சிம்மிக்கியா ஜமுக்கியா ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன் போல அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர். சரி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு. ஏன்னா இப்ப நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல, அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அது மெனக்கெடுதலே பயங்கரமா இருக்கு. ஸோ அதெல்லாம் இனிமே யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன், ஏய், எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி.
கவின் சார்,
என்ன உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போல, என்ன சொல்லுங்க.
சார், நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்குள்ளேயே இளன் முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை.
சார் நீங்க கவின் சார், நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது என்ன சொல்றீங்க?
ஓகே ஓகே, அதுக்கு பதில் சொல்லணுமா? அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன், திரும்பவும் நீங்க கேட்குறீங்க. இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம், இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட் the same time இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசருக்கும். அட் the same time நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்காண்டிலாம் இங்கே யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது. இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. ஐ மீன் இல்லைண்ணே, எனக்கு என்ன, நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம். நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம். அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது, நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும். இப்போது நான் வந்து கனாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன், அதில் என்னோட சம்பளம் ஸ்டார்டிங்லாம் 1000 ரூபாய். சீரியல் முடிச்சு நான் ஒரு 5-6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் 6000 ரூபாய். ஸோ அந்த 6000 ரூபாவை தீர்மானிக்கிறது 3000, 3000 தீர்மானிக்கிறது 1000, இப்படி தான் இருக்குது. ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ, அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர இங்க தனிப்பட்ட இதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது. ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு 4வது படம். இந்த 4வது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு. இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன். பட் ஆனால் நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். அவங்க வெயிட் பண்ற நேரத்தில் நிச்சயமா எனக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம். இதெல்லாம் தான் காரணங்கள். சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக அது பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம், மற்றபடி ஃபேக்ட்ஸ் இதுதான்.
சார் இந்த ஒரு சார் சார் சார்
அடுத்த 2 படத்துல ஹீரோயினே கிடையாதுண்ணே. அடுத்த நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது.
கவின் அண்ணே
அதுக்கடுத்து ஒரு படம் பண்றேன், அதுலயும் ஹீரோயின் கிடையாது. இந்த படத்துலயும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன், ஹீரோயின் தான் இந்த இவர் தான் கூப்பிட்டு வந்தாரு.
சூப்பர்.
சார் கடைசி கொஸ்டின் இது, இது கடைசி கொஸ்டின் சார், கடைசி கொஸ்டின் இது சார். ஹலோ சார், சார் இங்க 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 இங்க
அங்க மைக் இருக்கு.
அண்ணா
இது இந்த
அண்ணா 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 ஒரே நிமிஷம், மைக் அங்க இருக்கு, மைக் அங்க இருக்கு.
கொஸ்டினுக்கு வந்து டேரக்டரா இருந்தாலும் சரி ஹீரோ இருந்தாலும் சரி யார் வேணா பதில் சொல்லலாம், சரிங்களா? கவின் ஸ்டார். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படிதான் வரும். இது என்ன கவின் ஸ்டார்? யாருக்கு மென்ஷன் பண்றீங்க, யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க? அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின், ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? புது ஹீரோயின் ஒருத்தர் தமிழ் தெரியல, எப்படி சமாளிச்சீங்க? ரெண்டு பேர்ல யாருக்கும் சொல்லலாம்.
நேக்கா டேரக்டர் மைக் கொடுத்துட்டாரு பாருங்க.
எஸ் ஃபர்ஸ்ட்
அந்த நேக்கெல்லாம் அவ்வளோ நேக்குனா எவ்வளோ நேக்கெல்லாம் பேசியிருக்கலாமே, அது கிடையாது.
ஐயோ அப்படி இல்லைங்க, நான் சாதாரணமா ஏங்க நான் சாதாரணமா சொன்னேங்க.
இதெல்லாம் டெஃபினட்டா அவரோட கால் தானே, ஸோ அவர் தான் சொல்லணும்.
ஸ்டாரிங் கவின் போட்டிருப்போம் அப்படின்னா இதுல நடிக்கிறாரு நம்மள தான் அர்த்தம். இந்த படத்துக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ணா ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகா இருந்துச்சு, அந்த ரீசனுக்காக போட்டோம். ஹீரோயினை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அது உடன்பாடு இல்லை அதுல.